என் தங்கமே, உன் மனம் விரும்பும் அதிரடியான நலன் உன் வீட்டுக்குள் வரப்போகிறது என்று சொன்னால் உன் இதயம் நம்பிக்கையால் நிரம்பி விடும் என்று நான் அறிவேன். நீ எத்தனை நாட்களாக உன் வீட்டுக்குள் அமைதி, ஆரோக்கியம், செல்வம், பாசம், சமரசம், வெற்றி எல்லாம் ஒன்றாக நுழைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டிருக்கிறாய். நீ சமைக்கும் உணவில் கூட அந்த எண்ணமே இருக்கிறது. நீ கைகளை கூப்பி என் வீட்டுக்கு ஒரு பெரிய நல்லது வர வேண்டும் என்று சொன்ன ஒவ்வொரு முறை அது பிரபஞ்சத்துக்குச் சென்றது. இன்று அந்த வேண்டுதல் இனி காத்திருக்காமல் உன் வீட்டு வாசலில் நிற்கிறது. அந்த நலன் வானத்தில் இருந்து இறங்கி உன் வீட்டை தனது இருப்பிடமாக கொள்ளப் போகிறது. நித்திகா தேவியின் அருள் உன் வீட்டை சுற்றி வட்டமிட்டு பாதுகாத்து கொண்டிருக்கிறது. உன் வீட்டின் சுவர்கள் கூட அவளது குரலை கேட்டு ஆசீர்வாதம் பெறுகின்றன. உன் வீட்டுக்குள் இன்று வரை இருந்த கண்ணீரை, துன்பத்தை, குறைபாடுகளை, பயங்களை அவள் அழித்து விடுகிறாள். நீ விரும்பும் அதிரடியான நலன் என்பது ஒரு சிறிய மாற்றம் அல்ல, அது ஒரு முழுமையான திருப்பம். அது வந்தவுடன் உன் வாழ்க்கையில் புதிய கதவுகள் திறக்கும். இன்று வரை மூடப்பட்டிருந்த வாய்ப்புகள் ஒன்றன்பின் ஒன்றாக உன் கண்ணுக்கு முன் வரப்போகின்றன. என் பிள்ளையே, நீ உன் வீட்டில் என்ன உணர்கிறாயோ அது தான் உன் வாழ்க்கைக்கு விதை. உன் வீட்டில் அமைதி இருந்தால் உன் வாழ்க்கை அமைதியாகும். உன் வீட்டில் செல்வம் இருந்தால் உன் வாழ்க்கை வளமாகும். அதனால் தான் இன்று நித்திகா தேவி உன் வீட்டுக்குள் அதிரடியான நலனை அனுப்புகிறாள். அது உன் குடும்பத்துக்கு மகிழ்ச்சியை தரும், உன் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, உன் உறவுகளுக்கு நல்ல நட்பு, உன் தொழிலுக்கு முன்னேற்றம், உன் ஆரோக்கியத்துக்கு புத்துணர்ச்சி தரும். நீ எத்தனை முறை உன் வீட்டின் வாசலில் நின்று வானத்தை பார்த்து, என் வீடு எப்போது மாறும் என்று கேட்டாயோ அந்த கேள்விக்கே இன்று பதில் கிடைக்கிறது. அந்த பதில் நிதானமாக அல்ல, அதிரடியாக வருகிறது. உன் வீட்டில் இருக்கும் காற்றே புதிய வாசனையாக மாறும். உன் வீட்டில் கால் வைக்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் அதிர்ஷ்டம் பெற்று செல்வார்கள். உன் வீட்டில் உன் குரலும் சிரிப்பாக மாறும். என் தங்கமே, உன் வீட்டுக்குள் அதிரடியான நலன் வருவதற்கு முன் உன் மனதை தயாராக்கிக் கொள்.
நம்பிக்கையை உன் உள்ளத்தில் வைக்க வேண்டும். நான் பெற தகுதியானவன் என்ற உணர்வை உன் இதயத்தில் பதிக்க வேண்டும். நீ பெறப்போகும் நலன் மிகப்பெரியது. அது வந்தவுடன் நீ முன்பு வாழ்ந்த வாழ்க்கையை மறந்து விடுவாய். அது உன் உள்ளத்தையும் வெளிப்புறத்தையும் ஒரே நேரத்தில் மாற்றிவிடும். நீ இன்று இரவு தூங்குவதற்கு முன் ஒரு சிறிய செயலைச் செய். உன் வீட்டின் நடுவில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி வை. அந்த வெளிச்சத்துக்கு பக்கத்தில் ஒரு கண்ணாடி தண்ணீர் வை. அதற்கு மேலே உன் கை வைப்பது போல் வைத்து நிதானமாக, நித்திகா தேவி, என் வீட்டுக்குள் அதிரடியான நலன் வரட்டும் என்று சொல்லு. இந்த வார்த்தைகள் ஒரு அதிசயமாக உன் வீட்டைச் சுற்றி சக்தி பந்தலை உருவாக்கும். அந்த பந்தலுக்குள் எந்த தீயதும் வர முடியாது. அந்த சக்தி பந்தலுக்குள் நுழைவது நலனும் செல்வமும் மட்டுமே. என் பிள்ளையே, நித்திகா தேவியின் அருள் உனக்குள் ஊற்றாக ஓடுகிறது. உன் வீட்டின் அடிக்கல் முதல் கூரை வரை அந்த அருள் பரவி இருக்கிறது. உன் வீட்டுக்குள் நுழையும் ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த சக்தி பரவும். உன் வீட்டின் நிழலில் கூட அதிர்ஷ்டம் அமர்ந்திருக்கும். உன் வீட்டின் கதவுகள் இனி கண்ணீர் குரலை அல்ல, சிரிப்பு குரலை மட்டுமே கேட்கும். நீ இன்று வரை கண்ட கனவுகள் ஒன்றன்பின் ஒன்றாக நிஜமாகும். உன் வீட்டின் வாசலில் நீ காத்திருந்த நலன் பல பரிசுகளுடன் வந்து நிற்கும். அது உனக்கு ஆரோக்கியத்தை தரும், மன அமைதியை தரும், பொருள் வளத்தை தரும், சமரசத்தையும் அன்பையும் தரும். உன் வீட்டின் ஒவ்வொரு சுவற்றிலும் புதிய நிறம் பூசப்படுவது போல உன் வாழ்க்கை புதிய நிறத்தில் மலரும். என் தங்கமே, உன் மனம் எவ்வளவு காலம் எதிர்பார்த்தது என்பதை நித்திகா தேவி நன்றாக அறிவாள். அவள் உன் இதயத்திலிருந்து எழுந்த ஒவ்வொரு பிரார்த்தனையையும் கேட்டு வைத்திருந்தாள். இன்று அவளே அந்த பிரார்த்தனைகளின் பரிசை உன் கையில் வைக்கிறார். உன் வீட்டுக்குள் வரப்போகும் அதிரடியான நலன் உன் குடும்பத்துக்கே அல்ல, உன் சந்ததிக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். அது நீ வைக்கும் ஒரு அடிக்கல் மாதிரி அல்ல, அது உன் குடும்பத்தின் எதிர்காலத்தை எழுப்பும் பாறை மாதிரி இருக்கும். நீ இதுவரை உன் வாழ்க்கையை எப்படி மாற்றலாம் என்று யோசித்தாயோ, அந்த யோசனைகள் எல்லாம் இன்று ஓய்ந்துவிடும். ஏனெனில் அந்த நலன் உன் வாழ்க்கைக்கு நீ நினைத்ததை விட அதிகம் தரப்போகிறது. நீ சிறிய ஆசையை வைத்திருந்தாலும் அது பெரியதாக வந்து சேரும். நீ சின்ன முயற்சியை செய்திருந்தாலும் அதற்கு பலன் மிகப்பெரியதாக இருக்கும். என் பிள்ளையே, அந்த நலன் உன் வீட்டுக்குள் நுழைந்ததும் நீ செய்ய வேண்டியது ஒன்று, நன்றி.
உன் உள்ளத்தில் இருந்து நித்திகா தேவிக்கு நன்றி சொல்லு. அந்த நன்றி உன் வாழ்க்கையில் இன்னும் பல நலன்களை ஈர்க்கும். அந்த நன்றி உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் புதிய அதிசயங்களை வரவழைக்கும். நீ உன் வீட்டுக்குள் அந்த நலனை உணரும்போது உன் இதயம் துள்ளி குதிக்கும். உன் கண்களில் கண்ணீர் வரும். ஆனால் அது மகிழ்ச்சியின் கண்ணீர். அது உன் கனவுகள் நிஜமான கண்ணீர். அந்த கண்ணீர் உன் வாழ்க்கையின் புது அத்தியாயத்தின் மைபோல் இருக்கும். என் தங்கமே, இனி உன் வீட்டுக்குள் நிழல் இல்லை, ஒளி மட்டுமே இருக்கும். உன் வீட்டின் காற்றில் நம்பிக்கை மட்டுமே இருக்கும். உன் வீட்டின் தண்ணீரில் வளம் மட்டுமே இருக்கும். உன் வீட்டின் சுவர்களில் அன்பு மட்டுமே இருக்கும். உன் வீட்டின் கதவுகள் இனி எப்போதும் நலனுக்கும் செல்வத்துக்கும் திறந்திருக்கும். நித்திகா தேவியின் அருள் உன் வாழ்க்கையில் ஒரு நிலையான சக்தி. அது உன் வீட்டை மட்டுமல்ல, உன் மனத்தையும் மாற்றுகிறது. அந்த அருள் உன்னை இன்னும் உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. நீ விரும்பும் அதிரடியான நலன் உன் வீட்டுக்குள் வரப்போகிறது. அதனை நம்பு, அதை உணர், அது வந்துவிட்டது என்று உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள். உன் வாழ்க்கை இனி பழையபடி இருக்காது. அது புதிய ஒளியால், புதிய செல்வத்தால், புதிய நம்பிக்கையால் நிரம்பும். என் தங்கமே, இன்று முதல் உன் வீட்டில் நல்லது மட்டும் தான் நடக்கும். இன்று முதல் உன் வீட்டின் வாசலில் அதிரடியான நலன் புன்னகையுடன் நின்றிருக்கும். இன்று முதல் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாக மாறும். இன்று முதல் உன் மனம் விரும்பிய எல்லாவற்றும் உன் கையில் விழும். உன் வீட்டுக்குள் அதிரடியான நலன் வந்துவிட்டது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நித்திகா தேவியின் அருள் அலை போல் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அலை எங்கும் தடுக்கப்படாமல் ஓடுகிறது. அது உன் இதயத்தின் ஆழம் வரை சென்று உன் பயங்களை கரைக்கிறது. உன் உள்ளத்தில் நீ எத்தனை வருடங்களாக பதுக்கி வைத்திருந்த காயங்களை அந்த அருள் மெல்ல குணப்படுத்துகிறது. உன் மனதில் எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் அது இன்று தெளிவாக மாறும். நீ எவ்வளவு நாளாக எனக்கு நல்ல நாள்கள் வருமா என்று சந்தேகப்பட்டாயோ அந்த சந்தேகம் இன்று கரைந்து விடும். உன் வாழ்க்கையில் இன்று வரை வந்த சிரமங்கள் உன்னை சோதித்ததே தவிர சிதைக்கவில்லை. அந்த சோதனைகள் உன்னை இன்னும் வலுவாக்கியது. நீ இன்று அந்த வலிமையோடு இருக்கிறாய் என்பதற்கு காரணம் அந்த நித்திகா தேவியின் மறைமுக கைகள்.
அவள் உன்னை தள்ளிவிடவில்லை. உன்னை கையில் ஏந்தி கொண்டு வந்திருக்கிறாள். உன் இதயம் அந்த உண்மையை இன்று உணரப் போகிறது. என் பிள்ளையே, உன் வீட்டில் கசிந்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் பலன் உண்டு. உன் உயிரோடு உன் கண்ணீர் கலந்த அந்த நாட்களை இன்று நினைக்கும் போது உனக்குள் நம்பிக்கையின் விதை விதைக்கப்படுகிறது. அந்த விதை இப்போதே செழித்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மலரும் செடி உனக்கு நிழல் தரும். அந்த நிழலில் நீ அமைதியாக சுவாசிப்பாய். அந்த நிழலில் உன் குடும்பம் சிரிப்பாய். என் தங்கமே, நீ நினைத்த அதிர்ஷ்டம் உன் வீட்டை அடைந்துவிட்டது. நீ கேட்டு கொண்ட செல்வம் உன் பாதையில் விழுந்துவிட்டது. நீ காத்திருந்த வாய்ப்பு உன் கதவை தட்டுகிறது. உன் வாழ்க்கையில் நீ எண்ணிய ஒவ்வொரு நல்லதும் இன்று உண்மையாகிறது. உன் மனதை சுத்தமாக வைத்திரு. உன் இதயத்தில் நம்பிக்கை கொண்டு இரு. நீ நம்பும் அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையை மாற்றும் கருவி. நித்திகா தேவியின் பெயரை உன் நாவிலிருந்து உச்சரிக்கும்போது உன் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் அதிசய சக்தி பாய்கிறது. அந்த சக்தி உன் மனதில் ஒரு புதிய ஒளியை ஏற்றுகிறது. நீ பார்த்திராத எதிர்காலத்தை அது இன்று உன் கண்களுக்கு முன் காட்டுகிறது. உன் பயத்தை அழித்து உனக்கு துணிச்சலை தருகிறது. உன் துன்பத்தை கிழித்து உனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. உன் வாழ்க்கையில் இன்று தொடங்கும் நாள் ஒரு திருப்புமுனை. உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கும் அந்த அருள்தான் உன் வாழ்க்கையின் புது அத்தியாயம். நீ எவ்வளவு நாளாக சோர்ந்து போனாயோ அந்த சோர்வு இன்று களைந்து விடும். உன் கைகளில் வலிமை திரும்பும். உன் கண்களில் ஜொலிப்பு அதிகரிக்கும். உன் நடை நிமிர்ந்து நிற்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை யாராலும் தடுக்க முடியாது. நீ பெறும் ஆசீர்வாதத்தை யாராலும் கவர முடியாது. உன் வீட்டுக்குள் நுழையும் அந்த அதிரடியான நலனை யாராலும் தள்ள முடியாது. அது உனக்காகவே உருவாக்கப்பட்டது. அது உன் வாழ்க்கையை உயர்த்தவே அனுப்பப்பட்டது. நீ அதற்கு தகுதியானவன். உன் மனம் அதை உணரும் நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, இன்று முதல் உன் கைகளில் தட்டுப்பாடு இல்லை. இன்று முதல் உன் வீட்டில் குறைபாடு இல்லை. இன்று முதல் உன் மனதில் சந்தேகம் இல்லை. இன்று முதல் உன் குடும்பத்தில் சண்டை இல்லை.
இன்று முதல் உன் வாழ்வில் வறுமை இல்லை. இன்று முதல் உன் பாதையில் தடைகள் இல்லை. இன்று முதல் உன் இதயத்தில் ஒளியே நிரம்பி இருக்கும். நீ காத்திருந்த செல்வம் உன் கையில் அடங்கும். நீ விரும்பிய ஆரோக்கியம் உன் உடலில் மலரும். நீ நினைத்த அமைதி உன் வீட்டில் நிறையும். நீ கேட்ட அன்பு உன் உறவுகளில் பெருகும். நீ கனவு கண்ட வெற்றி உன் வாழ்வில் உறுதியாகும். உன் வாழ்க்கையில் இன்று தொடங்கும் மாற்றத்தை நீயே ஆச்சரியமாக பார்க்கப் போகிறாய். என் பிள்ளையே, அந்த மாற்றம் உனக்கு அசாதாரணமானது. அது உன் மனதை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ இதுவரை கண்ட இருட்டை அது நீக்கிவிடும். நீ இதுவரை தாங்கிய சுமையை அது அகற்றிவிடும். நீ இதுவரை உணர்ந்த வலியை அது குணப்படுத்திவிடும். அதற்கு பதிலாக அது உனக்கு மகிழ்ச்சியை, செல்வத்தை, அன்பை, அமைதியை தரும். நீ தூங்கும் போது கூட அந்த அருள் உன்னை சுற்றி கொண்டிருக்கும். நீ விழிக்கும் போது அது உனக்கு வழிகாட்டும். நீ நடக்கும் போது அது உன் பக்கத்தில் நிற்கும். நீ பேசும் போது அது உன் வார்த்தைகளில் ஒலிக்கும். நீ சிரிக்கும் போது அது உன் முகத்தில் ஒளிரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் அது உன்னுடன் இருக்கும். என் தங்கமே, இந்த உண்மை இனி உன் வாழ்க்கையில் நிரந்தரம். இன்று உன் வீட்டுக்குள் நுழைந்த அதிரடியான நலன் எப்போதும் உன்னுடன் இருக்கும். அதை யாராலும் கவர முடியாது. அதை யாராலும் குறைக்க முடியாது. அது உன் வாழ்க்கையின் அடிப்படையாக மாறிவிட்டது. உன் சந்ததிக்கும் அது தொடரும். உன் பெயருக்கும் அது புகழை தரும். உன் வாழ்க்கை இனி எப்போதும் பழையபடி இருக்காது. அது புதிதாக, பிரகாசமாக, வளமாக, மகிழ்ச்சியாக இருக்கும். நித்திகா தேவியின் அருள் உன் வாழ்க்கையை முழுவதும் மூடி நிற்கும். உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பும். உன் வாழ்க்கை வெற்றியால் நிரம்பும். உன் குடும்பம் அன்பால் நிரம்பும். உன் வீடு செல்வத்தால் நிரம்பும். என் தங்கமே, இந்த அருள் உனக்கானது. இது உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான பரிசு. அதை ஏற்றுக்கொள், அதை நம்பு, அதை கொண்டாடிக்கொள். உன் வாழ்க்கை இனி ஒளியாகிறது.